நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது சேனலை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய சகோதரிகளில் சிலர் தங்களுக்கு முடியானது தலையில் மிக குறைந்த அளவில் மட்டுமே வளருகின்றது, அந்த முடி நன்கு வளர ஏதாவது உங்களால் செய்து தர முடியுமா என்று கேட்டிருந்தீர்கள். அந்த சகோதரிகளுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தலைமுடி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இந்த காணொளியானது அமைந்திருக்கின்றது. தலைமுடி பெண்களுக்கு நீண்டதாகவும் அடர்த்தியாகவும் கருகருவென்றும் இருந்தால் மிகவும் அழகாக இருக்கும். அதுபோன்ற கூந்தலானது சிலருக்கு இயற்கையாகவே அமைந்திருக்கும். வேறு சிலருக்கு இது போன்ற கூந்தல் இருந்திருந்தாலும் வேலைப்பளுவின் காரணமாகவோ அல்லது அவர்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளின் காரணமாகவோ அந்த முடியானது உதிர்ந்து கொண்டே இருக்கும். தலைமுடியானது மிகவும் குறைந்த அளவு மட்டுமே அவர்களுக்கு வளர்ந்து கொண்டிருக்கும். பார்ப்பதற்கு நன்றாக இல்லாமல் போய்விட்டிருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் ஆண்களுக்கும் உதவக்கூடிய வகையில் நாம் பதினெட்டு வகையான தலைமுடி வளர்வதற்கு உதவக்கூடிய பொருள்களையும் பதிமூன்று வகையான மூலிகைகளின் வேர் மற்றும் இலைகளை ஒன்றாக சேர்த்தும் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய நல்லெண்ணெயுடன் கலந்து பயன்படுத்தக்கூடிய தலைமுடியை வளர வைக்கும் எண்ணெயானது நம்மிடம் கிடைக்கின்றது. குறைந்தபட்சம் நூறு மில்லி என்ற அளவில் இருந்து அதிகபட்சமாக ஐந்து லிட்டர் வரைக்கும் பேக்கிங் செய்து உங்களுக்கு தேவையான அளவில் உங்களுடைய முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தலைமுடி வளராமல் இருக்கக்கூடிய அல்லது தலைமுடியில் பிரச்சனை இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இந்த எண்ணெயை உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். இதை அனைத்து வகையான கூந்தலுக்கும் பயன்படுத்தலாம். அனைத்து வயதினரும் பயன்படுத்தக்கூடியது இது. அடர்த்தியான கூந்தல் தேவைப்படக்கூடிய சகோதரிகளும் தலையில் அங்கங்கே புழுவெட்டு, சொட்டை இது போன்று இருக்கக்கூடிய ஆண்களும் இதை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு தலைமுடி நன்றாக வளர்ந்து வரும். எண்ணெய் எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் சேர்க்கக்கூடிய மூலிகைகள் மட்டும் வேண்டும் என்று கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய நபர்களுக்கு தனியாக மூலிகைகளும் உங்களுக்கு எந்த அளவிற்கு எண்ணெய் தேவைப்படுகிறது என்று தெரியப்படுத்தும் பொழுது அந்த எண்ணெயின் அளவிற்கு தகுந்தாற்போல் மூலிகைகள் அனுப்பி வைக்கப்படும். தேவைப்படும் நபர்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.